Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிக சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 11வது வசனம். அப்பொழுது கர்த்தர், நீ எழுந்து நேர் தெருவு எண்ணப்பட்ட தெருவுக்கு போய் யூதா வீட்டிலே தர்சு பட்டணத்தானாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. இங்க சவுல் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் ஒருவன் வீட்டுல. அப்போ உடனே தேவ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவான தேவன் இந்த அனனியா கிட்ட போய் சொல்றாரு, அனனியாவே முதல்ல எந்திரிச்சு புறப்படு, ஏதோ ஒருத்தன் என்னை பார்த்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், அவன்கிட்ட போய் நீ செய்ய வேண்டிய காரியங்கள் என்னதை செய்யுன்னு அவர் சொல்லி கொண்டு இருக்கிறார். தேவனுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, தீர்க்கதரிசிகளை தேடி நீங்கள் போகாதிருங்கள். தீர்க்க தரிசனத்தை தேடி நீங்கள் போகாதிருங்கள். தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களை தேடி ஓடாதிருங்கள். ஏன்னா தீர்க்கதரிசிகள் உங்களுக்காக அனுப்பி வைக்கப்படுவதற்கு கர்த்தர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். உங்களுக்கு ஒரு தீர்க்க தரிசனத்தை கர்த்தர் உரைக்கணும்னு சொல்லி நினைச்சாருன்னா தீர்க்கதரிசிகள் உங்க வீடு தேடி வருவாங்க. ஆமென். அதான் உண்மை. ஆபிரகாமை தேடி இயேசுநாதரே அன்றைய பழைய ஏற்பாடு காலங்கள்ல போனாரு. அங்க போய் சாப்பிட்டுட்டு ஆசீர்வதிச்சாரு. உனக்கு ஒரு பிள்ளையை தருவேன்னு சொன்னார், தீர்க்க தரிசனம் சொன்னாரு. இல்லையா? இன்னைக்கு பவுலுங்கிற அந்த சவுல் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கான். அவனை தேடி அனனியாவை கர்த்தர் அனுப்புறாரு, நீ போ சொல்லு போ அப்படின்னு. அவன் ஒரு தீர்க்கதரிசி. இன்னைக்கு தீர்க்கதரிசிகளை தேடி நாம் ஓடிக்கொண்டு இருக்கிறோம். அப்படி போகாது இருங்க. உங்கள் சபைகளிலே அடங்கி இருங்க. கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்க. உங்களுக்கு கர்த்தர் ஒன்று பேசுவாரானால் உங்கள் வீடு தேடி உங்களுக்காக ஊழியக்காரனை அனுப்பி வைப்பார். அதில் அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இந்த பூமியிலே அவருடைய ஊழியக்காரர்கள் அநேக பேர் இருக்கிறார்கள். இல்லையா? ஸ்தோத்திரம். அதனாலதான் இங்க பாருங்க, அங்க சொல்றாங்க, ஊழியக்காரர்களுக்காக சொல்றாரு பாருங்க, நீ முதல்ல எழுந்து இருந்து என்ன பண்ணு, இந்த தெருவுல போய் தேடு. எனக்குள்ளானவன், எனக்கு பிரியமானவன், என்னுடையவர் இந்த உலகத்துல, இந்த தெருவுல, இந்த ஊர்ல இருக்கிறாங்க, அவங்களை நீ போய் தேடு அப்படின்னு சொல்றாரு. இல்லையா? சமாதானத்தின் பாத்திரர் இந்த தேசத்துல இருக்கிறாங்க, என்னுடைய ஜனங்கள் இருக்கிறாங்க, நீ தேடி கண்டுபிடி அப்படின்னு சொல்றாங்க. இல்லையா? ஊழியக்காரர்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நம்ம எல்லாம் முதல்ல தேவனுடைய பிள்ளைகளை தேடி கண்டுபிடிக்கணும். அவர்களை சபைகளில சேர்த்து தேவனுடைய வசனத்தின்படி வாழ வைக்கிறதுல உறுதி பெற்றவர்களாய் நாம் இருப்போம்னா அநேக ஜனங்களை கர்த்தர் நம் சபைகளை கூட்டி சேர்த்துவார். சபையில் இருக்கிற ஜனங்களை தீர்க்கதரிசியை தேடி ஓடாதீங்க. உங்கள் சபைகள் நீங்கள் அடங்கி இருப்பீர்களானால் உங்கள் ஊழியக்காரர்களே ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் மாற்றி உங்களுக்காக மாற்றுவார். உனக்காக, உங்களுக்காக, உங்களுடைய குடும்பத்துக்காக எதை வேணுமானாலும் எப்படி வேணாலும் செய்ய அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அதனால சபைகளை பார்க்காதீங்க, சபை ஊழியக்காரர்களை பார்க்காதீங்க. தேவன் ஒருவரை மட்டும் பார்த்து கொடுத்த சபையில இருங்க. தேவன் உங்களுக்கு எல்லாவற்றுக்கும் யாவற்றையும் செய்ய வல்லமை மிக்கவராய் இருக்கிறார். அவர் தீர்க்கதரிசிகளை நம்மை நோக்கி அனுப்பி வைக்க வல்லமை படைத்திருக்கிறார். அதனால் தீர்க்கதரிசனத்துக்கு ஓடாதிருங்க. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. இந்த வேத சிந்தை நமக்கெல்லாம் பிரயோஜனம் நம்புகிறேன். God bless.